தூத்துக்குடி மாவட்டத்தில் குற்ற செயல்களை முழுமையாக தடுப்பதற்காக AI தொழில்நுட்பத்துடன் கூடிய 686 நவீன கேமராக்களுடன் ஒருங்கிணைந்த நவீன காவல் கட்டுப்பாட்டு மற்றும் கண்காணிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி பி. கீதா ஜீவன் இந்த கண்காணிப்பு மையத்தை திறந்து வைத்தார். குற்றச்செயல்கள் நடப்பதை குறைத்திட வேண்டும், கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதற்காக எல்லா பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக 286 கண்காணிப்பு கேமராக்கள் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. விபத்து மற்றும் குற்ற செயல்கள் தீவிரமாக கண்காணிப்பதற்கு கேமராக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு ட்ரோன் மூலமாக கண்காணிப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மின்சாரம் தடைபட்டாலும் இந்த கேமராக்கள் செயல்படும். இந்த கேமராவை திருடவோ உடைக்கவோ முயற்சித்தால் அதனையும் தடுக்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஏற்கனவே 2000 கண்காணிப்பு கேமராக்கள் தூத்துக்குடி நகரில் உள்ள நிலையில் கூடுதலாக 686 கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. காவல்துறைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். சர்வதேச விண்வெளி வார விழாவில் கோவில்பட்டியில் உள்ள அரசு பள்ளி மாணவி மாணவிகள் மாதிரி ராக்கெட் ஏவி அசத்தினர். தூத்துக்குடி மாவட்ட ஆஸ்ட்ரோ கிளப் சார்பில் கோவில்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் நடந்த சர்வதேச விண்வெளி வார விழாவில் மாணவிகள் மாதிரி ராக்கெட் ஏவி அசத்தினர். உலக நாடு முழுவதும் விண்வெளி அறிவியலை மக்களிடம் கொண்டு செல்ல சர்வதேச விண்வெளி வார விழா கொண்டாடப்படுகிறது. இதில் கோவில்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் பாட்டிலில் கால்பங்கு நீர் நிரப்பி காற்றடைத்து மாதிரி ராக்கெட்டை வானில் ஏவினர். மாணவிகள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மைய மாதிரிகளை அட்டையில் உருவாக்கினர். ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர் இதில் கலந்து கொண்டனர். தேசிய அளவில் கடல் மீன்வள கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மீன்வளத்துறை வளர்ச்சி மற்றும் மீனவர்களின் நலனுக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்காக கடல் மீன்வள கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பில் இந்த கணக்கெடுப்பு பணியானது வரும் டிசம்பர் 18ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த கணக்கெடுப்பில் மீனவ குடும்பங்கள், மீன்பிடி படகுகள், வலைகள், மீன்பிடி முறை, பதப்படுத்துதல், விற்பனை வசதிகள், கல்வி, சமூக நிலை, கிராமங்களின் அடிப்படை வசதிகள் ஆகியவை குறித்து தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. மீனவர்களின் நலத்திட்டங்கள், கடலோர உட்கட்டமைப்பு, வாழ்வாதார மேம்பாடு, கடல் பாதுகாப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கு இந்த கணக்கெடுப்பு அடிப்படையாக அமையும். இந்த கணக்கெடுப்பு மூலமாக வரும் காலத்தில் மீனவர் நலத்திட்டங்கள், கடலோர கட்டமைப்பு மேம்பாடுகள், மீன்பிடி மேலாண்மை கொள்கை, கடல் உயிரின பாதுகாப்பு, கல்வி, சுகாதாரம் மற்றும் தொழில் வாய்ப்புகள் போன்றவற்றை உருவாக்குவதற்கு இந்த கணக்கெடுப்பு வழிவகுக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனமான பவர் கிரிட் நிறுவனத்தின் சார்பில் ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஊழல் ஒழிப்பு வாரத்தினை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இனாம்மணியாச்சி பஸ் நிறுத்தம் அருகே வடக்கு வண்டானத்தில் உள்ள மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனமான Power Grid Corporation of India Limited GIS துணை மின் நிலையம் சார்பில் ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், பறையாட்டம், மரக்கால் ஆட்டம், நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் சிறு நாடகம் மூலமாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அருகே தாமிரபரணி ஆற்றில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முந்தைய சமணர் கால மகாவீரர் உருவம் பொறித்த 3 அடி உயர கற்சிலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் குளிக்கச் சென்றபோது அவர்கள் காலில் கல் சிலை ஒன்று தட்டுப்பட்டுள்ளது. அந்த கல் சிலையை மேலே தூக்கி வந்த இளைஞர்கள் உடனடியாக வருவாய்த்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர் கண்டெடுக்கப்பட்ட கற்சிலை சுமார் 3 அடி உயரம் உள்ளதாகவும் சமண மதத்தை சார்ந்த மகாவீரர் உருவம் பொறித்ததாக வருவாய்த்துறையினர் எடுத்த கணக்கெடுப்பில் கூறினர். இதனைத் தொடர்ந்து கற்சிலையை அவர்கள் திருச்செந்தூர் தாலுகா அலுவலகத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். தாமிரபரணி ஆற்றுக்கரையோரம் ஏற்கனவே ஆதிச்சநல்லூர் அகழாய்வு நடைபெற்று பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழர்களின் பாரம்பரியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த தாமிரபரணி கரையோரம் நவ கைலாயங்களில் ஒன்றான கைலாசநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் தொல்லியல் துறை அகழ்வாராய்ச்சி நடத்தி இந்த பகுதியில் வேறு எதுவும் சமணர் கால கோயில் மற்றும் அரண்மனை எதுவும் புதைந்துள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.